எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தலைமை செய்வது சரிதானா? சில தினங்களுக்கு முன்னாடி இந்த ரியல் எஸ்டேட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அங்கே என்ன போட்டிருந்தோம்னா, சங்கமம் நெருங்கிடுச்சு, சங்கமம் முடிவடைய போகுது, இந்த நேரத்துலையும் எல்லாரும் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, 50-100 வருஷம் தாங்குற மாதிரி பில்டிங் கட்டுறாங்க, எஸ்பெஷலி ராஜயோகிகளுக்கு நாலேஜே தெரிஞ்சிருந்தா கூட அங்கங்கே சென்டர்ஸ் கட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஆத்மா திரும்பவும் ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு. நான் கேட்க வந்த கேள்வி இது இல்லை, நான் கேட்க வந்த கேள்வி வேற அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மதுபன், அதாவது ராஜஸ்தான்ல இருக்கு, அதுதான் தலைமையகம், அங்கதான் பில்டிங் பில்டிங் பில்டிங்கா கட்டுறாங்க, அதை கட்டுறதை பார்த்தா இங்கே ஏன் சென்டர் கட்ட மாட்டாங்க, ஸோ தலைமையே சரியில்லை, வினாசம் ஆக போகுதுன்னு தெரியுது, இவங்க ஒரு அடுத்த 100 வருஷம் தாங்குற மாதிரி பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க, அதை பார்த்தோம்னா நம்ம ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்க சின்ன சின்ன சென்டர்ஸ் கட்டுறாங்க, இதுதான் சரியான்னு தான் நான் கேட்க வந்தேன். அது மேபி ஏதோ ஒரு இதில் வந்து உங்ககிட்ட கரெக்டாக மெசேஜ் பாஸ் ஆகலை, இதுக்கு நீங்கள் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தார். அந்த ஆத்மாவுக்கான விடை கொடுக்க தான் இந்த வீடியோவில் நம்ம ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், மதுபனில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படின்றதும் இங்கே சென்டர்ஸ் ஒன்று கட்டுறதுன்றது ரெண்டும் கம்பேர் பண்ணுறதே சரியாக இருக்க முடியாது. மதுபன்றது இந்த இயக்கத்தோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், ஓகேவா? அந்த ஒரு பாபா மீட்டு அப்படின்றது ஒரு டைமண்ட் ஹால் அப்படின்னு ஒரு இதெல்லாம் நடக்கும். அதுல கிட்டத்தட்ட 20,000 பேரும் கெப்பாசிட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மீட்டுக்கு மக்கள் வர்றது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போயே ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அப்போவே ஒரு 30,000 பேர் வந்துட்டு இருந்தாங்க. அப்படின்னா என்ன, அந்த ஹால் தாங்காது. ஸோ பக்கத்தில் சில ஹால்ஸ் இருக்கு, பார்க் இருக்கு, வேற எங்கெல்லாம் உட்காந்து முடியும். அது ஒரு பெரிய ஒரு 40-45 ஏக்கர் இடம். அங்கங்கே உட்காந்து சிசிடிவி, இந்த சாரி பெரிய டிவியில் உட்காந்து பார்த்துருவாங்க. அது மதுபனே போனாலும் டைமண்ட் ஹாலில் வந்து உட்காந்து பார்க்க முடியாது எல்லாராலையும். அப்போது 30,000 பேர் வராங்க, 30,000 தங்க வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி பண்ணணும்ல, அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்ல. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ விநாசம் பக்கத்தில் வந்துட்டு இருக்குன்னு. இப்போ பாருங்க, நம்ம 2 வீலர் 4 வீலர்லாம் வச்சுருக்கோம். அது என்ன பண்ணுறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்குறோம், கரெக்டாக? அதே மாதிரி நம்ம ஆத்மாவை சர்வீஸ் பண்ணுற இடம் மதுபன். அங்கே போனீங்களா, அங்கே வந்து பிஸ்னஸ் கிஸ்னஸ் எல்லாத்தையும் மறந்து, ஃபேமிலி எல்லாம் மறந்து அங்கே போய் 24 மணி நேரம் ஒரு வாரமாவது அங்கே போய் உட்காந்து இறைவன் நினைவுகளை பண்ணிட்டு நம்ம ஆத்மாவை சார்ஜ் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் தாங்கும், சரியா? இதுக்காக நம்ம அங்கே போகிறோம். அப்போது வரக்கூடிய ஆத்மாக்களை வந்து 30,000 பேர் வராங்க, 40,000 பேர் வராங்க, வர வேணான்னு சொல்லலாமா? இதில் ஒரு பியூட்டி என்னென்ன, சம்மர் சீசன்ல வந்து ராஜஸ்தான் உங்களுக்கு தெரியும், அந்த பாலைவனம் தெரியும், அங்கதான் இந்த இது இருக்கு. அப்போ நிறைய பேர் வரும்போது இவங்க என்ன சொல்லிடுறாங்க, வேண்டாம் கம்மியா வாங்க அப்படின்ற அளவுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. இந்த வாட்டி இவ்வளோ வராதீங்க, இங்க தண்ணிக்கு ஷார்ட்டேஜ் இருக்கு, பக்கத்து கிராமங்கள்ல தான் கொண்டு வர வேண்டியிருக்கு. பாபா மீட்டே பாபா கிட்டே வந்து நீங்க இந்த சம்மர்ல வந்து ஏப்ரல் மாசம் தான் முடியுது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே முடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது கூட பேசியிருக்காங்க. இப்போ பாபா சொல்ற, நான் என் குழந்தைங்களை பார்க்க வரேன், அது வரலாம் வரவானான்னு சொல்ல வரதுக்கு நீங்க யாரு, நான் வருவேன், உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுங்க, என்ன வராதீங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. சரியா? ஸோ கடைசி நேரத்தில் நிறைய பேர் வருவாங்க. பரமாத்மா வானிலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 2ல இருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் கூட்டம் நிற்கும், ரோடு ரோடா நின்று அப்படியே வந்து இங்கே தான் கடவுள் வந்து போறாரு அப்படின்னு. 2017 வரைக்கும் தான் வந்திருக்கிறாரு, ஓகேவா? இனிமே வருவாரு அப்படின்னு இது வரைக்கும் யாரும் கிளியர் கட்டாக சொல்லலை. ஆனால் இதுதான் பாபா வந்துட்டு போன இடம். இப்போ நம்ம நிறைய கோயில் இருக்கு, அங்கெல்லாம் இறைவனோட நினைவா வச்சிருக்க இடம் அதெல்லாம். ஆனால் இறைவனே வந்து போன இடம் மதுபன் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு மக்கள் இந்த விஷயம் தெரியும் போது கிலோமீட்டர் கணக்கில் நின்று ரோட்டில் நின்று வருவாங்க. வரைக்கும் இப்போ திருப்பதிலாம் இருக்கு பாருங்க, திருப்பதிலாம் என்ன இருக்கும் பாருங்க, ராத்திரி பகலா 365 கூட்டமோ கூட்டம், கரெக்டா? அந்த மாதிரி ஆயிடும் மதுபன். அப்போ தங்குறதுக்கு இடம் முடிஞ்ச வரைக்கும் செட்டில் பண்ணி கொடுக்கணும்ல. நிறைய பேர் காலம்புற வந்து சாயந்தரம் போயிடுறாங்களா, அப்போ அவங்களுக்கு தங்குற இடம்லாம் தேவைப்படாம இருக்கலாம். இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய பிகேஸ் வந்து காசு இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, வெளியில மதுபனுக்கு வெளியில இண்டிபெண்டன்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கிக்கிறாங்க. அவங்களோட ஐடியா என்ன, பிற்காலத்தில் அங்கே போய் செட்டில் ஆயிடுவாங்க. காலம்புற கிளம்பி போய் மதுபனில் சேவையெல்லாம் பண்ணிட்டு சாயந்தரம் திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக சேவைக்கு மட்டும் இங்கே போவாங்க, தங்குறதுக்கு தனியாக வெளியவே இடம் வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வச்சிருக்காங்க. நிறைய பேர் கொள்கையாகவே வச்சிருக்காங்க. கடைசி காலத்தில் விநாச டைம்ல நான் வந்து அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதை சினாரியெல்லாம் யோசிக்கும் போது மதுபன் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அது மாதிரி வீடு கட்டுறது வந்து 100 வருஷம் தாங்குற மாதிரி கட்டான், பின்ன எப்படிங்க கட்ட சொல்றீங்க? கட்டும்போது 4 நாள் இடிஞ்சு விடணும் அப்படியா கட்டுவாங்க? கட்டும் போது கன்ஸ்ட்ரக்ஷன் தானே கட்டணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சப்போஸ் 2 வருஷத்துல 3 வருஷம் ஒரு பில்டிங் இடிஞ்சு ஊந்து அதில் ஒரு 10 பேர் சரியாக இப்படியா வீடு கட்ட முடியும்? கட்டும் போது நம்ம 100 வருஷம் தாங்குற மாதிரி தான் கட்ட முடியும். எந்த வீடாக இருந்தாலும் நம்ம அப்படி தான் கட்டுவோம். நம்ம அப்படி தான் பார்க்குற பார்வையும் சரியா இருக்க முடியும். விநாசம் ஆக போகுது. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, விநாச காலகட்டத்தில் நீங்க பங்கர்ல போய் ஒளிஞ்சா கூட உங்களை போட்டு தூக்கிடுவேன்றார். ஸோ எப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான பில்டிங்காக இருந்தாலும் விநாச டைம்ல உடையிறது உடையிறது தான், உயிர் ஓடுறது உயிர்றது தான், அது ஆத்மா சரீரம் விட்டு போயிடும். இது நடக்க தான் போகுது. அதுக்காக நான் கட்டுற வீடே வந்து ஒரு மாதிரி பேருக்கு கட்டுவேன் அப்படியே கட்ட முடியும்? அது எப்படி கரெக்டாக இருக்கும்? ஓகே, இதை பார்த்து இங்கே சென்டர்ஸ்காரங்க அங்கே கட்டுறாங்களே நானும் கட்டுறேன்றது வந்து அந்தந்த புரிதலுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது அவங்க சென்டரில் வந்து ஒரு 20 பேர் தான் அட்டன் பண்ண முடியும். இப்போ திடீர்னு வாரம் வாரம் தினசரி 100 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் தாங்காது. ஒன்று அவங்க வாடகைக்கு வேற பெரிய வீட்டுக்கு போகணும், இல்லை லீஸ்க்கு வேற ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே வரக்கூடிய 100 பசங்க 100 ஆளுங்களும் ஆத்மாக்களும் செம வெயிட் பார்ட்டி, நல்ல பைசா பார்ட்டினா அவங்களுக்குன்னு ஒரு சென்டர் தேவைப்பட்டால் கட்டிட்டு போட்டோம்.
நீங்கள் எத்தனை கோடி பேங்க் பேலன்ஸ் இருந்தாலும் அது காலி தான், காந்தி கணக்கில் தான் போக போகுது. அப்போ அதுக்கு நீங்கள் ஒரு இடம் கட்டி அங்கே உட்காந்து சேவை நடத்தி போகக்கூடாதுன்னு யார் சொன்னா? நான் என்ன சொல்றேன்னா, கடன் வாங்கி கட்டாதீங்க, இஎம்ஐ வச்சு கட்டாதீங்க தான் சொல்கிறோம். உங்ககிட்ட அபரீதமான பைசா இருக்கா, செலவு பண்ணிட்டு போங்க, சந்தோஷமா இருந்துட்டு போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். சரியா? ஸோ மதுபன் நடக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து இங்கே சென்டர்ஸ் ஒவ்வொரு ஆத்மாக்கள் கெட்டுற கன்ஸ்ட்ரக்ஷனையும் கம்பேர் பண்ணுறது சரியாக இருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஜியோ பாலிட்டிக்ஸில் இப்போ யுக்ரைன் ரஷ்யா வாரில் சமீபத்தில் பயங்கர திருப்பு முனை நடக்குது. இப்போ யுக்ரைன்காரங்க ரஷ்யாவில் போய் அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்போ பாருங்களேன், எந்த நாட்டுக்கும் இந்த நாட்டிலேருந்து ஒரு ட்ரோன் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோ, யுக்ரைன்லேருந்து ட்ரோன் அனுப்புகிறாங்கன்னா ரஷ்யாக்காரங்கிட்ட என்ன இருக்குன்னா, அந்த மாதிரி ட்ரோன் வருதை கண்டுபிடிக்கிறதுக்கான கருவிகள் இருக்குது. கண்டுபிடிச்சிட்டாங்க வருதுன்னு தெரிஞ்சோன்னா இங்கேருந்து ராக்கெட்டு மிசைலு ஏதோ ஏதோ ஒரு வழியில் வச்சு அந்த ட்ரோனை அடிச்சு தள்ளுவாங்க. ட்ரோனோ மிசைலோ எது வந்தாலும் சரி அடிச்சு தள்ளுவாங்க. இவ்வளோ நாள் இப்படி தான் போகிறது. இப்போ இந்தியா பாகிஸ்தானில் நடந்தது கூட பார்த்துருப்பீங்க. பாகிஸ்தான்லேருந்து ஒரே நாள் சமயத்தில் 300 ட்ரோன்லாம் வந்தது. நம்ம ஆளுங்க அசால்ட்டாக அடிச்சு ஆகாஷெல்லாம் வச்சு அடிச்சு தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 100க்கு 100% நமக்கு சக்ஸஸ். அதாவது வந்த எல்லா ட்ரோனையும் காலி பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. ஓகே, இப்போ யுக்ரைன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய ட்ரக்கு லாரி இருக்கு இல்லையா, அது வந்து டெய்லி போயிட்டு வருது ரஷ்யாக்குள்ள, வேற ஒரு பொருள், அதாவது பொருளை கொடுக்கறதுக்கு வாங்குறது அதுக்காக போயிட்டு வருது. அப்படி ட்ரக்காக உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. அது வந்து அவ்வளோ யாருக்கும் சந்தேகமே வரல. உள்ளே போனோன்னா அந்த டாப் பாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமோட்டில் வெளியிலேருந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அது மேலே ஃபுல்லாக ட்ரோன்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. அது கிளம்பி போகுது. புரியுதுங்களா? இந்த நாட்டில் இந்த ட்ரோன் வந்தால் இங்கே வந்து தடுப்பு சாதனம் இருக்கும், அது செக் பண்ணி கிடச்சிடும். இப்போ வந்து லாரி வழியாக இந்த பக்கம் கொண்டு வந்து நிறுத்திட வேண்டியது. அப்போ இங்கிருந்து கிளம்பி அந்த ஊரில் போய் அடிக்கிறதுக்கு. ஓகேவா? அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இந்த எந்த ஒரு தடுப்பு சாதனம் கண்டுபிடிக்கவும் முடியாது. இவங்களுக்கு எங்கே அடிக்கணும்னு நினைக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஏர்பேஸ் அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏர்பேஸ் பக்கத்தில் கொண்டு போய் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இந்த ட்ரக்கை நிறுத்திருக்காங்க. அது எப்பவுமே எல்லா ட்ரக்கும் நிற்கிற இடம் மாதிரி நிற்குது அது. அதனால யாருக்கும் சந்தேகம் வரல. அதை வச்சு நிறைய மிலிட்ரி மீன் ஏர் ஃப்ளைட்ஸ்லாம் போட்டு அடித்து தூக்கிட்டு இருக்காங்க யுக்ரைன்காரங்க. இது வந்து 18 மாசமா யோசிச்சு இதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறதா யுக்ரைன் சொல்றாங்க. இது ஒரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்னன்னா, ஃபின்லாண்ட், அதாவது ரஷ்யாவோட பார்டர்ல இருக்க ஒரு நாட்டில் நேட்டோ படைகள் ப்ராக்டிஸ் எடுத்துன்னு இருக்காங்க, பயிற்சி எடுத்துன்னு இருக்காங்க. அதாவது இவங்க இப்போ அமெரிக்கா வந்து நான் வரமாட்டேன்னு சொன்னதுனால இவங்க களத்தில் இறங்கலாமா சண்டைக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது என்னோட தனிப்பட்ட புரிதல். நான் என்ன நினைக்கிறேன்னா, சில தினங்களுக்குள்ள ரஷ்யா கீவ்ன்ற அந்த அவங்க கேபிட்டலை அணுகுண்டு போட்டு அழிச்சிருவாங்க அப்படின்னு தோணுது. இப்போ எப்படி உலகப்போர் 2 நின்றுதுன்னா, ஹிரோஷிமா நாகசாகி மேலே பாம்பு விழுந்துதான் டப்புன்னு அந்த போர் நின்றுச்சு. அது ஏன்னா இப்போ வந்து பார்டர்ல அவங்க வந்து நிற்கிறாங்க, நேட்டோக்காரங்க நிற்கிறாங்க, 30,000 பேர் ப்ராக்டிஸ் எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ அவங்க ஏதோ கங்கணம் கட்டி நிற்கிறாங்க. இப்போ இவங்க வந்து இதை அழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீவ் நகரத்தையே அழிச்சிட்டாங்கன்னா உலகமே டக்குன்னு ஸ்தம்பிச்சு நின்றுரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பார்த்தது வந்து ஹிரோஷிமா நாகசாகி தான். அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு அணுகுண்டு எப்படி இருக்கும்னு அனுபவம் பண்ணதில்லை. அது இங்கே அனுபவம் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் துண்டக்கான துணியை காண அவங்க அவங்க ஊருக்கு போய் செட்டில் ஆகிடுவாங்க, அமைதியாக இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள பகுச்சிலே இருக்கும். அதுதான் 36 போல் வந்து மொத்தத்தில் வச்சு செய்யும் அப்படின்றது என்னோட தாழ்மையான புரிதல். ஓகேவா? இப்படி நடக்கணும்னு நான் சொல்லலை, இப்படி நடக்கலாம்னு சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.